அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பாமக MLA அருள் நீங்க கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அவரோட வீடியோ 2 வீடியோ அடுத்தடுத்து வைரலானது அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி அதனோட தலைவர் பாமக MLA அருள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு. அது என்ன நடவடிக்கை, என்ன வீடியோ வைரல் ஆச்சு அப்படிங்கிறத விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பாமக எம்எல்ஏவோட வீடியோ வைரல் ஆச்சு அப்படின்னு சொன்ன உடனே நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்களோட வீடியோவோ இல்லை அவங்க நிர்வாகிகளோட வீடியோவோ வைரல் ஆகுறதே அந்த மாதிரியான வீடியோவா அப்படின்னு நீங்க நினைச்சா அதுக்கு நாம அரசியல் வெங்காயம் பொறுப்பில்லை. இல்லை தமிழ்நாட்டோட பாஜக மேனேஜர் அண்ணாமலை இருக்காப்புல இல்லையா, அவர் ஸ்டுடியோ வச்சுக்கிட்டு எல்லாரையும் ரகசியமா வீடியோ எடுத்துக்கிட்டு மிரட்டல் விடுத்துக்கிட்டு இருக்காரு, அது அந்த வீடியோவை லீக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஏதாவது வீடியோ பாமக அருள் அவர்களோட வீடியோ லீக் ஆயிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் அரசியல் வெங்காயம் பொறுப்பில்லை. ஆனா இது வேற வீடியோ. 2 நாள் 18ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் டிசம்பர் 2 நாள்ல இருவேறு சம்பவங்கள் குறித்து பாமக MLA அவர்களோட வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அது என்ன அப்படிங்கிறத விரிவா பேசுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கிளிப்பை மட்டும் நீங்க பாத்துருங்க. நம்ம விரிவா பேச உங்க புரிதலுக்கு அது கொஞ்சம் எளிமையா இருக்கும்.
ஆம்பளை எவனுமே இல்லையா? ஆம்பளை எவனுமே இல்லையா? வேண்டாம்மா, இது பண்ணாதீங்கம்மா, வேண்டாம்மா, காலை தொட்டு கேட்டுக்கிறோம்மா. ஏம்மா ஸ்கூலை போய் மூடுறீங்க? ஸ்கூலை வேண்டாம்மா, மக்கள் பண்றோம்மா, பாவம்மா, பாவம்மா.
பாத்தீங்களா, 18ஆம் தேதி பேசினது ஏதோ ஒரு கோவில் விவகாரம், ஏதோ ஒரு கோவில்னா விவரமா பேசலாம். பட் நமக்கு அந்த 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 என்ன சம்பவம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த கோவில் விவகாரத்துக்காக பேசுறாரு. அதுல உங்க வீட்டுல யாரும் ஆம்பளைங்களே இல்லையா, இல்ல நீ எல்லாரும் என்ன பொட்டைகளா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அந்த வார்த்தை அதுல மியூட் பண்ணப்பட்டிருக்கும். இருந்தாலும் அது குறித்து தான் நம்ம விவாதிக்க போறோம் அப்படிங்கிறதுனால நான் அதை வெளிப்படையா பேசுறேன். பொட்டைகளா அப்படின்னு பேசியிருப்பாரு. அந்த சம்பவம் குறித்து அவர் விளக்கமும் கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் அந்த விளக்கம் அது என்ன சம்பவம் அப்படின்னு கொடுத்திருந்தாரே தவிர தான் பேசுனதுக்கு வருத்தமோ மன்னிப்போ அவர் கேட்கல, தெரிவிக்கல. ரெண்டாவது சம்பவமும் அப்படித்தான், ஒரு பள்ளிக்கூட விவகாரம். அங்க வந்து பேசுறாரு. உடனே பெண் அங்க அந்த நிர்வாகிகள் உள்ள உட்பட்ட அந்த பெண்களோட காலில் பகிரங்கமா காலில் விழுந்து அம்மா பள்ளியை மூடிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாரு. ரெண்டுமே முரண்பாடா உங்களுக்கு தெரியும். ஆம்பளையான்னு கேட்கறத, ஆம்பளைதான் வீரம் நிறைஞ்சவங்கன்னு பேசுறத பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க கிட்ட பெரும்பாலும் நம்ம இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. பெரும்பாலும் ஆண் வர்க்கத்துக்கிட்டே இந்த திமிர் பெரும்பாலும் இருக்கு. இருந்தாலும் அதை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க கிட்ட கொஞ்சம் கூடுதலா நம்ம பாக்குறோம். நாம சந்திக்கிற நிறைய பேர் இந்த மாதிரி பேசுறத நம்மளால கவனிக்க முடியுது. இந்த ஆண் சமூகம் பெண்ணை ஒண்ணு கீழ்மட்டமா அடிமையா நேரடியா நடத்தும், இல்லைன்னா நீ தான் கடவுள், மண்ணும் பொண்ணும் ஒண்ணு, நீ பெண் என்றால் புனிதம், அம்மான்னா கடவுள், தாய் என்றால் புனிதம் அப்படின்லாம் பேசுவானுங்க. நீங்க ரெண்டு விதத்திலையும் பாத்தீங்கன்னா ஆண்களோட நோக்கம் வந்து பெண்ணை கீழாவும் அடிமையாவும் விலங்கினும் கீழாவும் நடத்துறதான். அதுலயும் மிக உயர்ந்த ஒரு இலக்கா என்ன இருக்கும் அப்படின்னா ஆணுக்கு சேவை செய்ய பிறந்தவளே பெண் அப்படிங்கிறது தான். அடிமையா நேரடியா ஏய் நீ அதை செஞ்சியாடி பண்ணியாடி என்ன சமைச்ச அப்படின்னு அதிகார துணியில அடிமையா பெண்ணை கேள்வி கேட்கறதுலயும் ஆணுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கறதா நோக்கமா இருக்கும். நீ பெண் புனிதமானவள், தாய் புனிதமானவள், மனைவி புனிதமானவள் அப்படின்னு பேசுறதுலயும் நீ எனக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உனக்கு பேர் வேணா நான் கடவுள்னு சொல்லிடுறேன், சக்தின்னு சொல்லிடுறேன், அம்மான்னு சொல்லிடுறேன், அம்மன்னு கூட சொல்லுவேன். ஆனா நீ கடவுள் அம்மனா இருந்தா கூட நீ பலவீனமானவள், ஆணுக்கு அடங்கி நடப்பவள், இல்ல ஆணுக்கு கட்டுப்பட்டவள், இல்ல ஆணுக்கு சேவை செய்ய பிறந்தவள் அப்படிங்கிறத தான் இந்த சமூகம் செய்யும். பெண்ணை கடவுள்னு கூட சொல்லிக்குவான், அதன் காரணமா தன்னை உயர்ந்தவனா காட்டிக்கிறது மட்டும்தான் ஆணோட நோக்கமா இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் அருள் அவர்கள் அங்க ரெண்டாவது வீடியோல பெண் காலில் விழுந்தது. அங்க கூட என்ன இமேஜ் இவருக்கு வரும் அப்படின்னா, பார்ப்பா பிள்ளைகள் கல்விக்காக ஆம்பளைன்னு கூட பார்க்காம, சட்டமன்ற உறுப்பினர் MLAன்னு கூட பார்க்காம எவ்வளோ பெரிய மனுஷன் அந்த பொம்பளை காலில் விழுறாங்க, அந்த பொம்பளை கம்முன்னு இருக்கு பாத்தியா, அந்த பொம்பளை ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுச்சா, ஏதாவது அந்த அவரை தூக்கி விட்டுச்சா, இல்ல விழாதீங்கன்னு சொல்லுச்சா அப்படின்னு அங்கேயும் பெண்ணை தான் திட்டிக்கிட்டு இருப்பான். இப்போ ரெண்டு இடத்துலையுமே MLA அருள் அவர்கள் தனக்கான இமேஜை, தனக்கான கௌரவத்தை உயர்த்திக்கத்தான் அவர் அந்த அந்த செயல்பாடுகள்ல ஈடுபடுறாரு. இங்க தன்னையும் மீறி தன்னோட ஆணாதிக்க புத்தி வெளிப்படுது, இங்க அங்க காலில் விழுந்துக்கிட்டு தன்னோட பாலிடிக்ஸ் இமேஜை உயர்த்திக்கிறார். இதன் மூலமாவே புரிஞ்சுக்கலாம் நீங்க, பெண்ணை நீ கடவுள்னு சொல்லி காலில் விழுந்தாலும் அது ஆணுக்குத்தான் லாபம், பெண்ணை நீ அடிமையா வச்சுக்கிட்டு நீ ஆணை பெண்ணுன்னு சொல்லி திட்டினாலும் அது ஆணாதிக்கத்தை தான் காட்டும் அப்படிங்கிறத ஒட்டு மொத்தமா இந்த சமூகத்துல பெண்ணை சக மனுஷியாவே இந்த ஆண் வர்க்கம் மதிக்கிறது இல்லை. அவன் படிச்சவனா இருந்தாலும் படிக்காதவனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் MLAவா இருந்தாலும் எம்பியா இருந்தாலும் அமைச்சரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஆணாதிக்க சிந்தனையோட தான் இருக்காங்க அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்கணும். பெண்கள் உரிமைக்காக பெண்கள் குரல் எழுப்பாம நீங்க உங்க அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாது. அதை முதல்ல பெண்கள் உணரணும். வீரம்னா என்ன? இந்த புரிதல் இல்லாம நாம ஆண் பெண் சமத்துவத்தையும் பார்க்க முடியாது. இந்த இந்த கலோக்கியலா நம்ம பேசிக்கிற நீ ஆம்பளையா நீ பொட்டையா அப்படிங்கிற அந்த வாதத்திலிருந்து வெளியே வர முடியாது. அப்போ வீரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிதல் ஏற்பட்டுக்கணும். வீரம்ங்கிறது ஆணுக்கு மட்டும் சொந்தமானதா? முதல்ல ஆண்மை அப்படிங்கிறது வேற, ஆண் அப்படிங்கிறது வேற, வீரம் அப்படிங்கிறது வேற. வீரம்ங்கிறத சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண் ஆண்மைங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும் நான் நம்புறேன். வீரம்னா ஆணுக்கோ இல்லது பெண்ணுக்கோ சொந்தமானது கிடையாது, இல்ல மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமானதா அப்படின்னாலும் கிடையாது. எந்த நீங்க புழு பூச்சியை தொட்டீங்கனாலும் கூட அதுக்கு ஆபத்து வருதுன்னாலும் கூட அதனால இயன்ற அளவுக்கு அது எதிர்வினையை காட்டும். ஒரு சின்ன எறும்பு துளியோண்டு எடை மிஷின்ல போட்டா அதை எடை கூட காட்ட முடியாத அளவுக்கு உள்ள சிறு உயிரினமான எறும்பு கூட அதனோட கூட்டுல அதனோட வாழ்வியல்ல நீங்க ஒரு இடர்பாடை ஏற்படுத்துனீங்க அப்படின்னா மொத்தமா கூட்டமா உங்களை கடிச்சு கொதறும். அதே போலதான் கோழி கூட எடுத்துக்கோங்க. பாம்பு வந்துச்சுன்னா தன்னோட குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆபத்து இருக்குன்னா, ஒரு பருந்து வருதுன்னா பாம்பை பார்த்தாலும் கோழி சீரும், பருந்தை பார்த்தாலும் கோழி சீரும். அப்போ வீரம்ங்கிறது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, உயிரினங்கள் எல்லாத்துக்குமே பொதுவானது. வீரம் எதிலிருந்து வருது அப்படின்னா, தன் உரிமை பறிக்கப்படும் பொழுது, தனக்கு சொந்தமான பொருளை பறிக்கப்படும் பொழுது அது ஒரு கோபத்தின் வெளிப்பாடா வீரம் அப்படிங்கிறது வருது. அப்போ அது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது அப்படிங்கிறத தான் நாம பார்க்க முடியும். சரி, உயிர்களுக்கு பொதுவானது, அப்போ அந்த உயிர்கள்லயும் ஆண்களுக்கு தான் கோபம் வருமா அப்படின்னா அதுவும் கிடையாது. நீங்க இதே எல்லா உயிர்களையுமே எடுத்து பார்த்தீங்கன்னாலும், ஒரு சிங்கத்தை எடுத்துக்கங்க, ஒரு புலியை எடுத்துக்கங்க, பறவைகளை எடுத்துக்கங்க, பருந்தை எடுத்துக்கங்க, நீங்க எந்த உயிரினத்தை எடுத்துக்கிட்டாலும் மனிதர்களை தவிர்த்து மற்ற எல்லா உயிரினங்கள்லையும் இயற்கையில பெண்களே பலமானவர்கள், பெண்களே ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள், பெண்களே வேட்டையாடுபவர்கள், பெண்களே பாதுகாவலர்கள். அப்படித்தான் நீங்க சிங்கம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகும். ஆண் சிங்கம் வீட்டுல இருந்து வீட்டை பராமரிக்கும். புலி எடுத்துக்கிட்டீங்கனாலும் பெண் புலி தான் வீரமானது, வேட்டையாடும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இயற்கையில மிருகங்கள்ல கூட பெண்கள் தான், பெண் பாலினம் தான் பலமானது, வழி நடத்தக்கூடியது, வீரம் செறிந்தது. ஆண்களோட வேலை என்ன அப்படின்னா, மற்ற விலங்கினங்கள்ல கூட பெண்ணை கவருவதே ஆணோட வேலை. அதுதான். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பறவையா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், சிங்கத்துக்கு பிடரி முடியதுக்கு பெண் சிங்கத்துக்கு பிடரி இருக்காது, ஆண் சிங்கத்துக்கு தான் பிடரி இருக்கும். எதுக்குன்னா பெண் சிங்கத்தை கவருதலுக்காக, வேற என்ன காரணமும் கிடையாது அந்த பிடரி முடிக்கு. அதே போலதான் ஒரு பறவை எடுத்துக்கங்க, திடீர்னு அந்த பறவையோட மூக்கு அழகு இருக்கு பாத்தீங்களா, கொத்தி திங்கும், அது ஒரு கலர்ல இருக்கும். திடீர்னு கொண்டை இருக்கும் ஒரு பறவைக்கு, கழுத்து மட்டும் வேற நிறத்துல இருக்கும். இயற்கையில ஆணோட வேலை பெண்ணை கவர்றதும், பெண்ணோட வேலை வீரமா பாதுகாத்து சந்ததியை வளர்த்தெடுக்கிறதும், தனக்கு தேவையான தகுதி உள்ள ஆண் துணையை தேர்ந்தெடுக்கிறதும் தான் பெண்களோட வேலை. அப்போ இயற்கையிலேயே வீரம் அப்படிங்கிறது மனிதனுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அது பொதுவான உயிரினங்களுக்கு சொந்தமானது. உயிரினங்கள்லையும் அது ஆணினத்துக்கு மட்டும் சொந்தம் இல்லை, முக்கியமா குறிப்பா பெண்களுக்கே வீரம் அதிக அளவுல இயற்கையில பயன்படுது. வீரம் செறிந்தவர்களா பெண்ணினமே இயற்கையில இருக்கு. அப்போ இதையெல்லாம் தாண்டி, வரலாறை தாண்டி ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறையினால மட்டுமே மனித இனம், ஆண் வர்க்கம் பெண்ணை அடக்கி ஒடுக்கி வாழுது. அதுவும் இந்தியா மாதிரியான நாட்டுல அதுக்கு ஒரு முக்கிய காரணமா இந்த வர்ணாசிரம சனாதன இந்துத்துவம் காரணமா இருக்கு. இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வார்த்தையிலிருந்து தவறி போய் கூட நீ என்ன பொட்டையா, நீ என்ன ஆம்பளையா அப்படிங்கிற வார்த்தை பெண்களை நோக்கியோ ஆண்களை நோக்கியோ வராது. இந்த சிந்தனையில நாம மாறணும், இந்த சிந்தனையில சமூகத்தை வழி நடத்தணும். சட்டமன்ற உறுப்பினரா இருந்தா கூட பொது சிந்தனையும் பகுத்தறிவும் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான நபர்கள் வந்து உதாரணமா இருக்காங்க. இப்படி பொது வழியில பாமக MLA அருள் அவர்கள் வந்து நடந்துகிட்டதுக்கு அவங்க வீட்டு பெண்கள் தான் அவரை கேள்வி கேட்கணும். இன்னும் சொல்லப்போனா நம்ம இவ்வளோ பாமக MLA அருளை வந்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, சொல்றோம் அப்படின்னா, அவர் அவ்வளோ மோசமானவரா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நெஞ்ச பேர் நல்ல விதமா சொல்றதுல ஒரு சிலர்ல பாமக MLA அருள் அவர்களும் ஒருத்தர். அவரை பத்தி கொஞ்சம் நன்மதிப்பு இருக்கு. நாம கொஞ்சம் அதிகமா பேசணும்னா அவரை கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க. அவரை பத்தி பாராட்டியோ புகழ்ந்தோம்னா அவரை கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க. அன்புமணி ராமதாஸை தவிர்த்துட்டு வேற யாருக்கும் புகழ் அதிகமா இருக்கக்கூடாது. அப்படி அதிகமா இருக்குதுன்னா அது சௌமியா அன்புமணிக்கா இருக்கணும். அதை விட அதிகமா இருக்குன்னா அது அவங்க மகள்களுக்கா இருக்கணும். அதை தவிர்த்துட்டு அந்த குடும்பத்தை தவிர்த்துட்டு வேற யாருக்காவது புகழ் வெளிச்சம் அதிகமா கிடைச்சா அவங்க அடுத்து கட்சியில பயணிக்க முடியாது. அதுதான் அந்த கட்சியோட அறிவிக்கப்படாத விதிமுறையா இருக்கு. அதனால நம்ம ஓவரா அவரை புகழெல்லாம் வரல. அவர் செஞ்சது தவறு, அதுக்கு காரணம் இப்படியான உளவியல் இருக்கு, அதுக்கு பின்னாடி இவ்வளோ இயற்கையில இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதுக்கு பின்னாடி சனாதன கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த பதிவை பேசுறோம். சரிப்பா, இன்ட்ரோல சொன்னீங்க பாமா MLA அருள் மீது கட்சி தலைமை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா அது நடவடிக்கை அப்படின்னா, அப்படியெல்லாம் நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியில படக்குன்னு ஒரு நடவடிக்கை எதிர்பார்த்துட முடியாது. ஒருவேளை இப்போ இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்லாம் நான் சொல்லலை. ஒருவேளை அப்படி தவறான பதிவுகள் வந்து பரவுது அப்படின்னாலும் உடனடியா வந்து நடவடிக்கை எடுத்துருவாங்க, நீக்கிடுவாங்க. தங்களோட கட்டுப்பாட்டை கட்டுக்கோப்பா பார்த்துக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. வருமானம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள கட்சியில வச்சுப்பாங்க. கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாடலை தான் சீமான் ஃபாலோ பண்றாரு. எப்படி யார்கிட்ட காசு இருக்கோ அவர் மாவட்ட செயலாளரோ சீட் கொடுக்கறதோ ஃபாலோ பண்ணிக்கிறாரோ சீமானு, அதனோட கோர் ஐடியாவே பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனால அப்படியெல்லாம் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, எடுக்கவும் மாட்டார் அவர். எப்ப நடவடிக்கை எடுப்பார்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவரோட புகழ் வெளிச்சத்தை மறைக்கிற மாதிரி இன்னொருத்தர் அங்க வெளிச்சமா பிரகாசிக்கிறாங்க அந்த கட்சியில அப்படின்னா சிறிதளவு கூட யோசிக்க மாட்டாரு. அவங்க வசதியானவர்களா இருந்தா கூட யோசிக்க மாட்டாரு. கட்சிக்கு நன்கொடை வாரி வழங்குறாங்க அப்படின்னா கூட யோசிக்க மாட்டாரு. கட்சியை விட்டு முதல்ல தூக்கிடுவாரு. அந்த மாதிரியான நேரங்கள்ல மட்டும்தான் கட்சி நடவடிக்கை எடுக்கும். இதுக்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஏதாவது சொன்னீங்கன்னா சொன்னா தான் வீடியோக்குள்ள வந்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, கோச்சிக்காதீங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி?